சூஃபி ஞானம் கற்பனைக்கு இடம் தராதது. மாய உலகங்களை காட்டி நிஜத்திலிருந்து விலக வைக்காதது. எது நிஜமோ அதனை உணர ஏற்க எப்போதும் திறந்த மனதுடன் அது தயாராயிருக்கும். குழந்தைகள் எதை கண்டாலும் குதூகலப்படுகின்றன, பரவசம் அடைகின்றன. காரணம், அவற்றின் மனதில் எதை பற்றிய கற்பனைகளும் இல்லை. அவை நேரடியாக நிஜத்தை எதிர்கொள்கின்றன. நாம் ஒன்றை பற்றி கேள்விப்படும் போதே நமது மனம் அது பற்றி அதீதமாக கற்பனைகள் செய்ய துவங்கி விடுகிறது. அதனால் அதன் பின்னர் நேரில் பார்க்கும்போது அது எவ்வளவு சிறப்பானதாக இருந்தாலும் நம் மனத்தால் நிறைவை அடைய முடிவதில்லை. தேவனின் ராஜ்யத்தில் எப்படிப்பட்டவர்கள் நுழைய முடியும் என்று கேட்கின்றனர் சீடர்கள். அதற்கு இயேசுநாதர் குழந்தைகளை காட்டி, நீங்கள் இவர்களைப் போல் ஆனால் ஒழிய கர்த்தரின் ராஜ்யத்துக்குள் நுழைய முடியாது என்கிறார். வாழ்க்கை என்பதே வரவேற்பு, கொண்டாட்டம் இவை நிறைந்ததுதான் என்கிறது ஞானம். சூஃபிகள் அப்படித்தான் வாழ்ந்திருக்கின்றனர். மகிழ்ச்சி என்பது ஒரு குறிப்பிட்ட பொருளிலோ குறிப்பிட்ட செய்கையிலோ ஒளிந்திருப்பது அல்ல. வாழ்க்கையில் எதிர்படும் எல்லாமே மகிழ்ச்சி தருபவைதான். குறிப்பிட்ட பொருளால் ஒருவனுக்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது என்றால் அந்த பொருள் அவனை விட்டு நீங்கிவிட்டால் அந்த மகிழ்ச்சியும் அவனை விட்டு போய்விடும். குறிப்பிட்ட செயலால், நோக்கத்தால் ஒருவனுக்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது என்றால் அந்த செயல் முடிவடைந்த பின்னர், அந்த நோக்கம் நிறைவேறிய பின்னர் அந்த மகிழ்ச்சி அவனிடமிருந்து காணாமல் போய்விடும். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு பொருளுக்கும் எதிர்பொருள் உண்டு, ஒவ்வொரு செயலுக்கும் எதிர் செயல் உண்டு. குறிப்பிட்ட பொருள் நம்மை மகிழ்விக்கும் என்றால் அதற்கு எதிரான பொருள் நம்மை துயரத்தில் ஆழ்த்திவிடும் தானே. குறிப்பிட்ட செயல் மகிழ்ச்சி தரும் என்றால் அதற்கு எதிரான செயல் சந்தேகமின்றி துயரத்தை தானே அளிக்கும். இங்கே மகிழ்ச்சி வெளியிலிருந்து வருவது அல்ல, அது உள்ளிருந்து பொங்கி பெருகுவது. எப்போதும் பரவச நிலையில் இருப்பது அது. ஞானிகளும் சித்தர்களும் அடைந்த இந்த பரவச நிலையை பிரம்மானந்தம் என்றும் பேரின்பம் என்றும் சமய நூல்கள் வர்ணிக்கின்றன. இறைநிலை அடைவதை பேரின்ப பெருவீடு என்றே இவை குறிப்பிடுகின்றன. இறந்த பின்னர் மனிதர்கள் அடையும் இந்த பேரின்ப மெய்ஞானத்தை இருக்கும்போதே அடைந்து காட்டியவர்கள்தான் சூஃபி ஞானிகள். எல்லா விதமான கற்பனைகள், ஊகங்கள், எதிர்பார்ப்புகள் இவை அனைத்தையும் உதறிவிட்டு நிஜத்துடன் ஒன்றுதலே சூஃபி ஞானம். மனிதன் பகுத்தறிவு பெற்றவன் என்று விஞ்ஞானமும் சமூகவியலும் போற்றுகின்றன. நிஜத்தில் பகுத்தறிவு என்பதே ஒரு மிகப்பெரிய குறைபாடுதான். பகுத்தறிவு என்பது ஒரு மலரை பாகம் பாகமாக பிரித்து புள்ளிவட்டம், அல்லிவட்டம், மகரந்த சேகரங்கள், சூர்பை, காம்பு என்று பிரித்து போட்டு ஆராய்கிறது. எப்போது ஒரு பொருளை பாகம் பாகமாக பிரிக்கிறோமோ அப்போதே அதன் உயிர்ப்பு காணாமல் போய்விடும். அதனுள் இருக்கும் ஜீவனானது மறைந்து போய்விடும். அதே சமயம் பாகம் பாகமாக பிரியாமல் சேர்ந்திருக்கும் போதுதான் அது ஒரு அழகிய மலராக இருக்கிறது. அதற்கென்று நறுமணமும் உண்டு. எண்ணற்ற மரங்களை உருவாக்கும் படைப்பாற்றலும் அதனுள் அப்போது மறைந்திருக்கிறது. இறந்தவர்களை போஸ்ட்மார்ட்டம் செய்யும் அடாப்சி முறைதான் பகுத்தறிவு. அதே சமயம் மலரை மலராக காணும் அறிவுதான் ஒட்டுமொத்த அறிவு அல்லது பரிபூரண ஞானம் எனப்படும். இதையே சூஃபி ஞானம் என்கிறோம். சூஃபிகள் ஞான முறையை ஒட்டுமொத்த அறிவு என்கிறார் இத்ரீஷா. மனித வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் இதன் தாக்கம் பெருமளவுக்கு உண்டு அல்லது இதில் மனித வாழ்வின் அனைத்தின் தாக்கங்களும் உண்டு. எந்தவிதமான வரையறுக்கப்பட்ட கொள்கைகளும் சித்தாந்தங்களும் நடைமுறைகளும் இன்றி அவர்களது ஞான முறை பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்து வருகிறது.
மதங்கள், சமய மரபுகள் இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள் சூஃபிகள். எப்பேர்ப்பட்ட அற்புதக் கொள்கையாய் இருப்பினும் இவர்கள் தங்களை அவற்றுடன் இணைத்துக் கொண்டதே இல்லை. முறைப்படுத்தப்பட்ட எந்த சடங்குகளும் வழிபாடுகளும் அவர் அவர்களிடம் இருந்தது இல்லை. இந்துக்கள் காசிக்கும், முஸ்லிம்கள் மெக்காவுக்கும், கிறிஸ்தவர்கள் ஜெருசலேத்துக்கும் புனித யாத்திரை செல்லு செல்வது போல் சூஃபிகள் தமக்கென்று புனித தலம் என எதையும் வைத்துக் கொள்ளவில்லை. தங்களுக்கென தனியாக மடங்கள் எதையும் அவர்கள் நிறுவவில்லை. இன்னும் சொல்லப்போனால் எந்த குறிப்பிட்ட ஒரு கொள்கை அல்லது அடையாளத்தை உள்ளடக்கிய பெயர்களில் தாங்கள் சுட்டிக்காட்டப்படுவதையே கூட அவர்கள் வெறுத்தனர். சூஃபி என்ற பெயர் மட்டும்தான் அவர்கள் குறிப்பதாக இருந்தது. அது கூட அவர்களை ஒரு மதமாகவோ இனமாகவோ காட்டும் ஒரு அடையாளமாக மாறிவிடவில்லை. அப்பெயரால் அவர்களை யாரும் அழைக்கவும் இல்லை. மடாதிபதி, பேராயர், முல்லா, லாமா என்றெல்லாம் மத துறவிகளை அழைப்பது போல் சூஃபி என்பது இவர்களின் சீருடையாக மாறிவிடவில்லை. எந்த குறியீட்டுக்குள்ளும் அடைபடாதவர்கள் அல்லது தமக்கென்று தனி அடையாளம் அற்றவர்கள் என்று குறிப்பிடும் வகையில்தான் சூஃபி என்ற சொல் மக்களால் உபயோகிக்கப்பட்டது. மதங்களையும் அவற்றின் கோட்பாடுகளையும் தாண்டி இவர்களது சிந்தனைகள் உலகம் முழுவதும் பரந்து விரிந்து ஏராளமானவர்களை ஈர்த்துள்ளன. இந்த சூஃபி ஞானிகளில் சிலர் போதனைகள் செய்ததும் உண்டு. இவர்களுடன் பழகிய அல்லது நட்பு கொண்டவர்களுக்கு இவர்கள் போதனை செய்தார்கள். மற்றவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த போதனைகளையும் இவர்கள் செய்ததில்லை. ஆனால் அவர்களின் வாழ்வே மற்றவர்களுக்கு ஒரு மாபெரும் போதனையாக விளங்குகிறது. மனம், சிந்தனை, நடைமுறை என அனைத்தையும் தாண்டிய ஒரு அபூர்வமான அற்புதமாக அவை விளங்குகின்றன.